மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடி டெல்லியில் உள்ள காந்தி நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இன்று பிரதமராக மாலை ஏழு மணிக்கு முன்னர் அவர் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று அங்கு தன்னுடைய பதவியை வந்து மூன்றாவது முறையாக எடுத்திருக்கிறார். இந்த நிலையில் ராஜ்கட் அப்படின்ற இடத்துல மகாத்மா காந்தி நினைவிடத்துக்கு சென்று அங்கு ஆஹ் மகாத்மா காந்திக்கு ம மரியாதை செலுத்திருக்கிறார். ம மரியாதை செலுத்திவிட்டு அதன் பிறகு டெல்லியில இருக்கக்கூடிய முன்னாள் முதல முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கும் மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதை தொடர்ந்து சில இடங்களுக்கு போய் அவர் பிரார்த்தனை மேற்கொள்வார் என தெரி தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து இன்று மாலை வெளியே இன்று மாலை அவர் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்பார். இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளும் அதே போல ராஷ்டிரபதியும் பதவி பதவி பிரமாணத்துக்கான பல்வேறு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பல்வேறு நாடுகளில் இருந்தும் அதிபர்கள், பிரதமர்கள், முக்கிய தலைவர்கள் என அனைவரும் வர இருக்கிறார்கள். இதற்காக டெல்லி முழுவதுமே பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதே போல அவர்களை வரவேற்பதற்கான அனைத்து விஷயங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.